Thaiveedu, November 2025. தலைப்பு: வாழ்வியலோடு பின்னிப்பிணைந்த கலையாக காமன் கூத்து, பகுதி 11. எழுதியவர் அருணாச்சலம் லட்சுமணன். வாசிப்பவர் ஜேமா. மதனுக்கும் ரதிக்கும் இடையில் இடம்பெற்ற நீண்ட நேர வாத பிரதிவாதங்களின் பின் மதன் பயணிக்கத் தொடங்குகிறான். மதனின் பயண பாதையில் பல்வேறு நபர்களை எதிர்கொள்கிறான். இவர்கள் புராண இதிகாச கதைகளோடும் வழிபாட்டு மரபோடும் தொடர்பு பட்டவர்கள். ரதி மதனுடனான வாதங்களுக்கு அமைவான ஆட்டங்களுக்கு இடையேயும் இப்பாத்திரங்களை காட்சிப்படுத்துவதுண்டு. தொடர்ந்து பாடல்களுக்கு ஏற்ற ஆட்டங்களில் ஈடுபடும் மதன் ரதி பாத்திரங்களுக்கு அவ்வப்போது ஓய்வை வழங்கும் நுட்பமாகவும் இது அமைகிறது. மலையக மக்களை பொறுத்தவரையில் அவர்களது வழிபாட்டுடனும் வழிபாட்டு மரபுடனும் தொடர்புபட்டவைகளாக இப்பாத்திரங்கள் காணப்படுகின்றன. மலையக மக்கள் இலங்கைக்கான புலம்பெயர்விலும் சரி, புலம்பெயர்விற்கு முன்னரும் சரி பெண் தெய்வ வழிபாட்டு மரபில் அதிக ஈடுபாட்டை கொண்டவர்களாக திகழ்ந்துள்ளார்கள். அதன் விளைவாகவே இலங்கையில் அம்மன் வழிபாடு பிரசித்தம் பெற்றுள்ளமை கவனத்திற்குரியதாகும். அதிகார வர்க்கத்தினர் ஒடுக்கப்பட்டவர்கள் மீது வன்மத்தை பிரயோகித்து வந்துள்ளனர். ஒடுக்கப்பட்ட பெண்கள் பாலியல் பலிபொருட்களாக பிரயோகிக்கப்பட்ட வரலாற்றை தமிழர் சமூகமும் கொண்டுள்ளது. இவ்வாறு பெண்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து விலகிக் கொள்வதற்கு பின்வரும் அணுகுமுறைகள் பின்பற்றப்பட்டுள்ளன. பாதிப்பை எதிர்நோக்கும் பெண்களை அவ்வூரிலிருந்து தப்பிச் செல்ல வழி சமைத்து கொடுத்தல், கொலை செய்து விடுதல், தற்கொலைக்கு தூண்டுதல் போன்ற அணுகுமுறைகளாக அவை அமைந்தன. தப்பிச் செல்லும் பெண்கள் அதிகார வர்க்கத்தின் பிடியில் அகப்பட்டு பாதிப்புக்குள்ளாகி கொலை செய்யப்படும் நிலையே பெரும்பாலும் நிலவியது. எது எவ்வாறாக இருப்பினும் பெண்களில் இருந்து அவர்களின் உயிர்களை பிரித்து மரணிக்கச் செய்த சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்நிலையில் தற்கொலை அல்லது கொலையின் ஊடாகவே தங்களின் குலப்பெருமையும் குடும்ப கௌரவமும் காப்பாற்றப்பட்டதாக உணர்கிறார்கள். மரணமடைந்த பெண்களின் நினைவாக நடுகல் அமைத்து வழிபட்டதன் தொடர்ச்சி நிலையிலேயே அம்மன் வழிபாட்டின் முக்கியத்துவம் வளர்ந்து வந்துள்ளது. அம்மன் வழிபாடு சமூகத்தில் நிலவும் சாதி வேறுபாடுகளை களையச் செய்யவும் அணுகுமுறையாகவும் போதிக்கப்படுகிறது. மாறாக இவ்வழிபாட்டு முறையின் ஊடாக சாதிய கட்டமைப்புகள் வளர்க்கப்படுகின்றமையும் அவதானத்திற்குரியதாகும். கிராமிய வழிபாட்டிற்குரிய அம்சத்துடனேயே அம்மன் ஆராதிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது ஆகம முறையான வழிபாட்டில் அம்மன் வழிபடுகின்றமையும் கவனத்திற்குரியதாகும்.
அம்மன் வழிபாடு மலையக மக்களோடு வேறுபடுத்த முடியாத நிலையை பெற்றுள்ளதை அறியலாம். காமன் கூத்தில் அம்மன், ஆதிபராசக்தி, ஈஸ்வரி ஆகிய பாத்திரங்களும் வந்து போகின்றமை தவிர்க்க முடியாததாக அமையப்பெறும். அம்மன் வழிபாட்டில் தீ மிதித்தல், அக்னி சட்டி ஏந்தும் நடைமுறைகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. இங்கு சபைக்கு அம்மனின் வருகை சபையோரால் மிகுந்த எதிர்பார்ப்பிற்குரியதாக அமையப்பெறும். அம்மன் துதிப்பாடல்களை காமன் மாஸ்டர் இசைப்பதையும் குலவை பாடல்களை சபையிலுள்ள பெண்கள் பாடிய நிலையில் குலவை சத்தங்கள் கோரசாக இசைக்கப்படுவதையும் அவதானிக்கலாம். வெள்ளை அல்லது மஞ்சள் நிற உடையுடன் பவனி வரும் அம்மன் பாத்திரம் அக்னி சட்டியை கையில் ஏந்தியவாறு வருவதை காணலாம். இந்நிலையில் பலருக்கு மருள் வருவதும் உண்டு. அம்மனின் சக்தி தங்களில் வெளிப்படுவதான பிரமிப்பு நிலையில் அவர்களது நடத்தை மாற்றங்கள் உளவியல் ரீதியான அவதானத்தையும் பெற்றதாக அமையப்பெறும். இவ்வாறு அம்மன் பாத்திரத்தின் வருகையின் போது அம்மன் பாத்திரத்தை வரவேற்கும் முகமாக அக்கினி சட்டியை ஏந்திய வண்ணம் ஆட்டத்தில் ஈடுபடுவார்கள். அம்மனுக்கு நேர்த்திக்கடன் வைத்து அவ்வாறு வேண்டுதல் நிறைவேறியதற்கு அமைய தனது கடனை நிறைவேற்றுவதாக இச்செயற்பாடுகள் அமையப்பெறும். குலவை பாடல்களுக்கு ஏற்ற வகையில் ஆங்காங்கே பாடல்கள் இடம்பெறும். அம்மனுக்கு குலவை பாடல் மிகவும் பிடித்தமானது என்ற நம்பிக்கை மலையக மக்களிடத்தே நிலவுகிறது. பவளத்தேர் ஓடையில் எங்கள் முத்துமாரி, பக்தியுடன் கொண்டாடுவோம் எங்க முத்துமாரி, வெந்த மாவை தின்றாலும் எங்க முத்துமாரி, விரதம் கலையுதென்று எங்க முத்துமாரி, பச்சை மாவை தின்று நாங்கள் எங்கள் முத்துமாரி என்றவாறு பாடல் தொடரும். மாரியம்மன் வழிபாட்டில் மாவிளக்கு பூசை முக்கியத்துவம் பெறுவதாக அமையப்பெறுகிறது. அம்மன் திருவிழாவின் போது மாத்திரமே மாவிளக்கு செய்து பூஜிக்கும் வழக்கம் நிலவுகிறது. அவ்வாறு மாவிளக்கு செய்து வழிபடும் வழக்கு காமன் கூத்தின் தாலி கட்டும் சந்தர்ப்பத்தில் இடம்பெறுவதுண்டு. அதை தவிர்த்து அம்மன் பாத்திரத்தின் போது அம்மன் பாத்திரத்தை ஏற்பவரின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் மாவிளக்குடன் பூசைத்தட்டை ஏந்தி வருவார்கள். நேர்த்திக்கடனுடன் தொடர்பு பட்டவர்களும் இவ்வாறு பூசைத்தட்டுகளுடன் வருகை தருவதுண்டு. காமன் பொட்டலில் பூசை நிறைவடைந்த நிலையில் அம்மன் பாத்திரம் ஒப்பனை செய்த இடம் நோக்கி மீள திரும்புவதும் உண்டு. அம்மனுடைய உக்கிர பண்புகள் நிறைந்த ஒரு சக்தியாக ஆதிபராசக்தியை கொள்வர். மென்மையான தன்மைக்குரிய சக்தியாக அம்மனை ஆராதிப்பவர்கள் கடினமான போக்குடைய சக்தியாக ஆதிபராசக்தியை கொள்வர். தவறு செய்தவர்களை தண்டிக்கும் வல்லமை பொருந்தியவளாகவே ஆதிபராசக்தியை நோக்குவர். மதனின் பயணத்திற்கு ஆசி வழங்கும் பொருட்டே ஆதிபராசக்தியை அழைத்து வருவார்கள். ஓரளவு அகங்கார முகத்துடன் பயத்தை தோற்றுவிக்கும் வகையிலான உருவத்துடனேயே ஆதிபராசக்தியின் உருவம் வடிவமைக்கப்பட்டிருக்கும்.
மஞ்சளின் நோய் எதிர்ப்பு சக்தியின் உன்னதத்தை உணர்ந்தவர்களாக மலையக மக்களும் திகழ்கிறார்கள். தினசரி பயன்பாட்டிலும் மஞ்சளை பிரயோகிப்பர். மஞ்சளின் மகிமையை உணர்த்தும் அடையாளமாகவும் போர்க்குணத்தை கொண்ட அவதாரமாகவும் ஆதிபராசக்தி விளங்குகிறாள். ஆதிபராசக்தியை ஆராதிக்கும் பல பாடல்கள் உள்ளன. அவற்றுள் எடுத்துக்காட்டாக பின்வரும் பாடலை நோக்கலாம். மஞ்சளிலே தலைமுழுகி ஆதிபராசக்தி அழகில் சிறந்தவளாம் ஆதிபராசக்தி கொஞ்சி விளையாடி வாரா ஆதிபராசக்தி வெள்ளிக்கிழமைகளில் ஆதிபராசக்தி வீதி விளையாடி வராள் ஆதிபராசக்தி வெற்றி வழி காட்டி வாராள் ஆதிபராசக்தி போன்ற பாடல்களை இசைக்க கேட்கலாம். இவ்வாறு ஆடி வரும் ஆதிபராசக்தி மன்மதனுக்கு அருளாசி வழங்குவதையும் அவதானிக்கலாம். இவ்வாறே ஈஸ்வரி பாத்திரத்தின் வரவும் அமையப்பெறும். ஈஸ்வரியின் வரவின் போது காமன் மாஸ்டரினால் வாழ்த்து பாடல்கள் இசைக்கப்படும். அவ்வாறே ஆதிபராசக்தி இந்து மதத்தில் மிக முக்கியமாக அணுகப்படுகிறது. உலகை படைத்த மூலசக்தியின் வடிவமாக வணங்கப்படுகிறது. சாக்த மதத்தின் முழுமுதற் கடவுள் என்ற அந்தஸ்தை பெற்ற தெய்வமாக சக்தி விளங்குகிறது. கலைமகள், அலைமகள், மலைமகள் ஆகிய வடிவங்கள் ஆதிபராசக்தியின் மறுவடிவங்களாகவே உற்று நோக்கப்படுகின்றது. தக்கனின் வரலாற்றோடும் தொடர்புபடுகின்ற பாத்திரமாகவும் ஆதிபராசக்தி பாத்திரம் அமையப்பெறுகிறது. காமன் பொட்டலுக்கு கலைமகள், அலைமகள், மலைமகள் ஆகியோரின் பிரசன்னமும் இடம்பெறுவதுண்டு. இச்சந்தர்ப்பத்தில் நாரதரின் வரவும் அமையப்பெறுவதுண்டு. முத்தேவியருக்கும் தோத்திர பாடல்கள் காமன் மாஸ்டரினால் இசைக்கப்படுவதும் உண்டு. இச்சமயத்தில் டோலக் இசைக்கருவியினூடாக பின்னணி இசை வழங்கப்படுவதுண்டு. பெண் தெய்வ வழிபாட்டு மரபினை பின்பற்றுகின்றவர்களில் மலையக மக்களும் மிக முக்கிய பகுதியினர்களாக விளங்குகிறார்கள். இவர்களது வழிபாட்டுடன் தொடர்புபடும் பெண் தெய்வங்கள் சகலதும் இக்கூத்தில் பங்கேற்பதுண்டு. மலையக மக்களிடத்தே காளி வழிபாடு தொடர்பான அவதானம் நீண்ட நாட்களாகவே பின்பற்றப்படுகிறது. காளி என்பதை காலம், காளி என்ற பொருள்களிலும் உற்று நோக்கப்படுகிறது. ஈசனுக்கு காலன் என்ற பெயரும் உண்டு. காலனின் மனைவிதான் காளி என்ற கருத்தும் நிலவுகிறது. வடமொழியில் காலா என்ற ஆண் பெயரின் பெண்பாற் பெயராகவும் அணுகப்படுகிறது. மாந்திரீக செயற்பாடுகளுடன் காளி வழிபாடு மிக நெருங்கிய தொடர்பை பெற்றதாக விளங்குகிறது. அசுரர்களை அழிப்பதற்காக கௌசிகி தேவியிடமிருந்து காளி தோன்றுவதாகவும் புராண கதை தெளிவுறுத்துகிறது. சண்டன், முண்டன் ஆகிய அசுரர்களை அழித்ததால் காளி சாமுண்டி என்ற பெயரால் அழைக்கப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. அவ்வாறே பத்ரகாளி, சண்டிகா, கருங்காளி, அங்காளம்மன், சந்தியா, வீரகாளி ஆகிய பெயர்களாலும் காளி வழிபாடு மலையக மக்களுடன் தொடர்புபடுகின்றது. இக்கூத்தில் பத்ரகாளி, காளி ஆகிய பாத்திரங்கள் இணைத்துக் கொள்ளப்படுவதுண்டு. பங்கேற்பாளர்களின் ஆர்வம் கருதியும் அவர்களுக்கும் பாத்திரங்கள் வழங்க வேண்டும் என்பதற்காகவும் காளியின் வேறு அவதாரங்களும் பாத்திரமாக்கப்படலாம். தோட்டங்கள் தோறும் தவிர்க்க முடியாத வழிபாடாக காளி வழிபாடு சிறுதெய்வ வழிபாட்டுடன் இணைந்து நோக்கப்படுகிறது. மதனின் பயணப்பாதையில், அதாவது காமன் கூத்தின் பிரதான செயற்பாடுகள் நிகழ்த்தப்படும் இடத்திலிருந்து சற்று தொலைவில் உயரமான இடத்தில் மேடை அமைத்து அதில் காளி பாத்திரத்தை ஏற்பவரை நிறுத்தி விடுவார்கள். இப்பாத்திரத்தை ஏற்பவர் பத்திரகாளியாகவே பயங்கரமான உருவத்தை காட்சியளிப்பார். வாயில் நீளமான நாக்கு தொங்கிக் கொண்டிருக்கும். கையில் வாளேந்திய வண்ணமும் காலில் சலங்கையுடனும் இருப்பதை அவதானிக்கலாம். உயரத்தில் இருக்கும் காளிக்கு தரையிலிருந்து பூசை நடத்தப்படும். பின்னர் காளி தேவியின் தோத்திர பாடல்கள் இசைக்கப்படும். எடுத்துக்காட்டாக, வாழ்த்தி வரங்கொடம்மா வாழுறவே கைக்கொடம்மா, பெற்றவளே காளிமுத்தே பேரு வச்ச காளியரே, பெற்றவளே மாதாவே வளர்த்தவளே காளியம்மா, நீ வரம் கொடுக்க வேண்டுமம்மா என்றவாறு பாடல் தொடரும். உச்சஸ்தாயில் பாடப்படுவதையும் அதற்கேற்ற வகையில் தப்பிசையின் முழக்கமும் அமையப்பெறும். காளி பாத்திரத்தை ஏற்பவர் இவ்வாறு பாடல் பாடியவுடன் மேலிருந்து நிலத்திற்கு குதிப்பதில்லை. அவரில் மறுநிலையை ஏற்படுத்தி அதனை உச்சநிலைக்கு கொண்டு செல்கையிலேயே அவர் மேலிருந்து தரையை நோக்கி குதிப்பார். மறுநிலையை ஏற்படுத்துவதற்கு கடும் பிரயத்தனத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். காமன் கூத்து இடம்பெறும் இடத்திற்கு அண்மைய தோட்டங்களில் இருந்தும் காமன் வாத்தியார்கள் அழைக்கப்பட்டிருப்பார்கள். அவர்களது பங்கேற்பும் இக்களத்தில் கூத்தை நடத்திச் செல்வதில் பேருதவியாக அமையப்பெறும். காளியின் வேறுபட்ட அவதாரங்களை வாழ்வியல் பொருத்தப்பாட்டுடன் அணுகுகின்ற போக்கும் கவனத்திற்குரியதாகும். இம்மக்களிடத்தே உதிரக்காளி தொடர்பான அவதானம் முக்கிய கவனத்தை பெறுகிறது. பெண்களின் மாதவிடாய் சக்கரத்தையும் கர்ப்பிணி பெண்களிடத்தில் கருவளர்ச்சி முறையாக அமைய காளியின் அருட்கடாட்சமே தேவைப்படுகிறது என்ற நம்பிக்கை நிலவுகிறது. மேற்குறித்த செயற்பாடுகளில் பாதிப்பு நிலை ஏற்படுத்தும் இடத்து அதற்கு உதரக்காளியின் கோப நிலையே காரணம் என்ற நம்பிக்கை காணப்படுகிறது. அதன் காரணமாக உதரக்காளி மீது மிகுந்த பயபக்தியுடனான வழிபாட்டு அணுகுமுறை கையாளப்படுகின்றமை அவதானத்திற்குரியதாகும். பிள்ளை வரம் கொடுக்கும் சக்தி படைத்தவளாகவும் கருச்சிதைவை ஏற்படுத்தும் அகங்காரியாகவும் மக்கள் காளியை அணுகுவதுண்டு. கிராமிய தெய்வ அம்சமாகவும் வழிபாட்டிற்குரியவளாகவும் காளி அணுகப்படுகின்றாள்.
கருச்சிதைவோடு தொடர்புபடும் வகையில் 7 மாச கருப்பத்தை நீ இறைச்சி என்று தின்றவளே, 3 மாத கற்பத்தை நீ முட்டை என்று தின்னவளே, மந்திர வாளெடுத்து ஆத்தாளே உதிரக்காளி நீங்கள் தந்திரமாய் வருக வேண்டும் எனவும் பாடலிசைக்கப்படும். பிள்ளைப்பேறு பெற்ற பெண்களின் பிரசவத்தை திருப்தியாக நிறைவேற்றி கொடுத்தமைக்கு கைங்கரியமாக நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவதுண்டு. இவ்நேர்த்திக்கடன் பெட்டை கோழியை பலி கொடுத்து அதனுடன் முட்டையையும் சமைத்து படையலிட்டு பூசை செய்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நேர்த்திக்கடன் வைக்கும்போது முட்டையும் பொட்டையும் தருவேன் என வேண்டுதல் முன்வைக்கப்படும். காளி உருவெடுக்கும் பூசாரிமார்கள் மருள் வரும் நிலையில் வேண்டுதலை முன்வைப்பவரிடம் எனக்கு முட்டையும் பொட்டையும் தருவியா என கோரிக்கையை முன்வைப்பதையும் அவதானிக்கலாம். அவ்வாறே பிள்ளை வரம் வேண்டும் முனைப்பில் வேண்டுதல் பின்வருமாறு பாடலாக இசைக்கப்படும். மடிப்பிச்சை என்ற சொல்லாடல் இதன் போது பிரயோகிக்கப்படும். மடிப்பிச்சை வேண்டுதலின் பேரில் சேலை முந்தானையை ஏந்தியவாறு பெண்கள் நிற்பதை காணலாம். சாய்ந்தாள் சடையழகி சன்னல் பின்னழகி சாஞ்சி சடை விஞ்சி வரும் அம்மா அழகு சடை மார்பில் புரளும் அன்பான பொட்டலிலே நான் தெம்பாக மடிப்பிச்சை ஏந்தின முந்தானைக்கு என்னை பெற்றவளே காளியம்மா நீ வரத்தை கொடுக்க வேண்டும் என்றவாறான பாடல்கள் தொடரும். உயரமாக அமைக்கப்பட்டுள்ள மேடையில் நின்று கொண்டிருக்கும் காளி வேடம் தரித்தவரை நோக்கி பாடல்கள் உக்கிரமாக பாடப்படும். பாடலுக்கு ஏற்ற வகையில் தப்பிசையும் முழங்கப்படும். காளி வேடம் தரித்தவருக்கு மருள் நிலை வந்தவுடனேயே கீழ்நோக்கி பாய்தல் வேண்டும் என்ற ஏற்பாடு அவதானத்திற்குரியதாகும். சில சந்தர்ப்பங்களில் வேடம் தரித்தவருக்கு மருள் நிலையை ஏற்படுத்துவதற்கு கடும் பிரயத்தனத்தை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். அறுதபடி மேடையிலே இருக்கும் காளிமுத்தே மலர்களால் உனக்கு பூசை செய்கிறோம், முட்டையும் பொட்டைக்கோழியும் உனக்கு பலியாக கொடுக்கிறோம், விடிய போகிறது, விடியலுக்கு ஆதாரமாக சேவலும் கூவிவிட்டது, ஊரவர்கள் உன்மீது குறை சொல்லுவார்கள், நாவை படைத்தவர்கள் உனக்கு நைவேத்தியங்கள் பண்ணுவாங்க, உதட்ட படைத்தவங்க உனக்கு உய்யாரம் பண்ணுவாங்க, இவ்வாறு கோரிக்கையை முன்வைக்கும் பாடல்கள் இசைக்கப்படும். இந்நிலையிலேயே மேடையில் இருக்கும் காளி வேடம் தரித்தவரை கீழிறக்கும் முயற்சி இடம்பெறும். சில சந்தர்ப்பங்களில் பாடல் இசைக்க ஆரம்பித்த உடனேயே வேடம் தரித்தவர் பாய்ந்து விடுவதுண்டு. இவ்வாறு பாய்ந்துவிட்டால் அவ்வூரில் காளி மக்களுக்கு எதுவித குறையும் வைக்கவில்லை என்பது ஐதீகம். மாறாக காலதாமதம் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் காளி மீதான தெய்வ குற்றம் நிகழ்ந்துள்ளதாகவும் அல்லது தீட்டுடையவர் இப்பாத்திரத்தை ஏற்றமை குற்றம் என்ற முடிவுக்கு வருவார்கள். அச்சந்தர்ப்பத்தில் பரிகாரம் செய்ய வேண்டியதை அல்லது பரிகாரத்தை திட்டமிடும் சந்தர்ப்பமாக இதனை உணர்ந்து கொள்வார்கள். எது எவ்வாறாயினும் நம்பிக்கையோடு காளியை வேண்டிய நிலையில் வேடம் தரித்தவர் மேலிருந்து கீழ் நோக்கி பாய்வர். இவ்வாறு பாய்ந்தவுடன் ஆக்ரோசமான தப்பிசை அதற்கேற்ற பாடலுடன் காமன் பொட்டலை நோக்கி ஆட்டத்தோடு முன்னகர்வார்கள். இந்நிலையில் ஏற்கனவே காளி வேடத்தை தரிப்பவர்களுக்கும் மருள் வருவதுண்டு.
மருளாடுபவர்கள் பொதுவெளியில் தெய்வ குற்றம் தொடர்பில் விளக்கத்தை முன்வைப்பார்கள். அதனை ஏற்று பரிகார செயற்பாடுகளை செய்வதற்கான உறுதிமொழியும் இக்களத்தில் எடுக்கப்படும். கூத்தின் நகர்வில் இவ்வாளுமை பொருந்திய காளிதேவியிடம் மன்மதனும் அருளாசி வேண்டுவான். மலையக மக்களிடத்தில் சிறுதெய்வ வழிபாட்டிற்குரிய முக்கிய தெய்வமாக காளி காணப்படுகின்றது. ஆங்காங்கே காளி தேவிக்கு ஆகம முறைப்படி ஆலயங்கள் அமைக்கப்படுவதும் உண்டு. அவ்வாறே இப்பிரதேசங்களில் வாழும் பெரும்பான்மை மக்களால் மிகுந்த நம்பிக்கைக்குரிய தெய்வமாகவும் மாந்திரிக செயற்பாடுகளின் நிமித்தம் விசேடமான வழிபாட்டிற்குரிய தெய்வமாகவும் காளி விளங்குகின்றது. இக்களத்தில் மோகினியுடைய பிரசன்னம் முக்கியமானது. மோகினி எனப்படுவது மோகத்தினால் மயக்கும் வல்லமையுடையவள் என பொருள்படும். மோகினி பற்றி புராண கதைகள் பலவற்றில் குறிப்பிடப்படுகிறது. விஷ்ணுவின் பெண் அவதாரமாகவும் மோகினி நோக்கப்படுகிறார். மோகினியின் கணவனாக அரவான் குறிப்பிடப்படுகிறார். அதே சமயத்தில் மோகினிக்கு சிவனோடும் தொடர்பு இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. இவ்வாறான தொடர்பில் பிறந்த குழந்தையாகவே ஐயப்பன் அறிமுகப்படுவதும் கவனத்திற்குரியது. அண்மை காலங்களில் ஐயப்பன் வழிபாடு, ஐயப்பன் யாத்திரை போன்ற விடயங்களும் மலையக மக்களிடத்திலும் செல்வாக்கு பெற்று வருகின்றன. ஐயப்பன் வழிபாட்டுடன் தொடர்புபடும் கருப்பு சாமி போன்ற பாத்திரங்களும் காமன் கூத்தில் இணைக்கப்பட்டுள்ளமையும் அவதானத்திற்குரியதாகும். விஷ்ணு புராணத்தில் தேவர்களும் அசுரர்களும் இணைந்து மேருமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பினை கயிறாகவும் கொண்டு பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்த செயற்பாடு யாவரும் அறிந்ததே. இம்முயற்சியில் எடுக்கப்பட்ட இரவாவரம் தரும் அமுதத்தை அசுரர்கள் பெறுவதை தடுப்பதற்காகவே மோகினி உருவானதாகவும் சொல்லப்படுகிறது. மோகினிக்கும் தெரியாத நிலையில் இவ்வமுதத்தை அசுரன் பருகிய நிலையில் இதையறிந்த மோகினி தனது சக்ராயுதத்தால் அசுரனின் தலையை துண்டித்து விடுகிறாள். அவ்வசுரனின் தலை ராகுவாகவும் உடல் கேதுவாகவும் மாறியுள்ளது என்ற நம்பிக்கை எம்முள் நிலவுகிறது. பொதுவாக இந்துக்களிடத்தில் சாஸ்திர சம்பிரதாயங்கள் தொடர்பான நம்பிக்கை மிக நீண்ட காலமாகவே பின்பற்றப்படுகின்றன. இந்த நம்பிக்கை மலையக மக்களிடத்திலும் நிலவுகிறது. பருவ வயதுகளில் ஆண்களுக்கு இயல்பாகவே விந்து தானாகவே வெளியேறும் நிலைமை இயற்கை அம்சத்தின் செயற்பாடாக அமைகிறது. இளம் வயது ஆண்களிடத்தே பயநிலைமை ஏற்படுத்தும் விடயமாகிறது. இவ்வாறு விந்து வெளியேறுவதற்கு மோகினியின் தாக்கமே காரணமாக அமைகின்றது என்ற நம்பிக்கையும் மலையகத்தில் நிலவுகிறது. இதன் காரணமாக இளம் வயது ஆண்களிடம் பாதிப்பை ஏற்படுத்தும் சக்தியாக மோகினி காணப்படுகின்றாள். அந்நிலைமையில் பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளும் வகையில் மோகினி குறித்த வழிபாடு நிலவுகின்றமையும் கவனத்திற்குரியதாகும். மோகினியை துஷ்ட சக்தியாக பார்க்கின்ற வழக்கம் மலையக மக்களிடத்து வழக்கத்தில் உள்ளது. மோக மோகினி, விரும மோகினி, விஷ்ணு மோகினி, நடன மோகினி ஆகிய மோகினிகள் தொடர்பான அவதானம் காமன் கூத்துடனும் தொடர்பு படுகின்றமையை அறியலாம். அவ்வாறே மலையக மக்களின் பயில் நிலைக்குரிய கூத்துகளில் பொன்னர் சங்கர், அர்ஜுனன் தபசு ஆகிய கூத்துகளும் முக்கியத்துவம் பெறுகின்றன.
அக்கூத்துக்களுடனும் இம்மோகினி பாத்திரம் தொடர்புபடுகின்றது. காமன் கூத்தில் மோகினி பாத்திரத்தின் வருகையும் ஆட்டமும் மிகுந்த அவதானத்தை பெறுகிறது. சபையினரின் அவதானம் இப்பாத்திரத்தின் ஆட்டத்தை நோக்கியதாக அமைய பெற்றிருக்கும். மோகினி பெண் பாத்திரமாக இருந்த போதிலும் ஆண் ஒருவரே இப்பாத்திரத்தை ஏற்றிருப்பார். இது ஓர் ஆண் என்று அடையாளம் தெரியாத வகையில் ஒப்பனை காணப்படும். வாழ்க்கை படிநிலையில் ஆண் பெண் இருபாலரிடமும் உயிரணுக்கள் தொடர்பான கவனத்தை ஏற்படுத்தும் முனைப்பில் உதரக்காளி மோகினி பாத்திரங்கள் காணப்படுகின்றன. வாழ்வின் தொடர்ச்சி நிலையில் இனவிருத்தி செயற்பாட்டின் முக்கியத்துவத்தை இவ்வழிபாடுகள் வலியுறுத்துகின்றன. நாகர்கள் என்பதன் பூர்வீகத்தை உற்று நோக்குகின்ற போது நாகத்துடன் மலையக மக்கள் தொடர்புபடும் நிலையை காணலாம். இலங்கையின் பூர்வ குடிகள் தமிழர்கள் என்ற வகையில் நாகர்களுடன் தொடர்புபடும் நிலை காணப்படுகின்றது. நாகத்தை வழிபடும் வழக்கம் மலையக தமிழர்களிடத்திலும் நீண்ட காலமாக நிலவி வருகிறது. அதன் தொடர்ச்சியை காமன் கூத்திலும் காணலாம். கூத்தில் நாகக்கன்னி பாத்திரத்திற்கு வழங்கும் முக்கியத்துவத்தினூடாக இதனை அறியலாம். இமவானினதும் மோனாவினதும் காதலால் மைனாகன் எனும் மலை உருவானது பற்றி ஏலவே குறிப்பிட்டுள்ளோம். சிறகுகளுடன் மலைகள் இருந்தமையால் கிராமங்கள் அழிவுற்றன. இந்நிலையை அவதானித்த இந்திரன் மலைகளின் சிறகுகளை வெட்ட துணிகிறான். இந்திரனிடமிருந்து தப்பித்துக் கொள்ளும் பொருட்டு மைனாகன் நண்பன் சமுத்திரராஜனுடன் சரணடைகிறான். மைனாகன் சமுத்திரராஜனுடன் கொண்ட நட்பினால் சமுத்திரத்தின் அடியில் ஒளிந்து கொண்ட மைனாகன் பாதாள உலகில் வாழும் நாகக்கன்னியை மணந்து கொள்கிறான் என்பர் மகாகவி காளிதாசர். இதன் தொடர்ச்சி நிலையிலேயே பிரம்மன் பிரஜாதிபதிகளின் உருவாக்கங்கள் இதனுடன் தொடர்புபடும் வகையிலேயே நாகக்கன்னி பாத்திரம் இக்கூத்துடனும் தொடர்புபடுகிறது. பொருத்தமற்ற கதையம்சமாக இதனை உற்று நோக்க வாய்ப்புகள் உள்ளது. பாத்திர உருவாக்கம் இயற்கை உருவாக்கத்தோடு தொடர்புபடும் விதம் சிந்தனைக்குரியதாகும். உயிரின் உற்பத்தி செயற்பாட்டில் அறிவார்ந்த கவனத்தை ஏற்படுத்தும் முனைப்பும் குறிப்பிடத்தக்கது. நாகக்கன்னி பாத்திரம் ஏனைய பாத்திரங்களைப் போல அழகியல் அம்சத்தோடு பிரசன்னமாகும் நிலையில் நீண்ட வாளுடன் களத்திற்கு வருகை தருவதும் மதனுக்கு அருளாசி வழங்குவதும் கவனத்திற்குரியதாகும். பாம்பிற்கு முட்டை வைத்தல், பாம்பு புற்றிற்கு பால் ஊற்றுதல் போன்ற நம்பிக்கைகளையும் மக்கள் வழிபாட்டுடன் இணைந்து அறியலாம். அவ்வப்போது சபையை கலகலப்படுத்தும் முனைப்பில் கோமாளியின் பங்கேற்பு கவனத்தை பெற்றதாக விளங்கும். சபையோரை கலகலப்பாக்கவும் அவர்களின் தூக்கத்தை கலைக்கவும் கோமாளி பபூன் பாத்திரம் உதவுகின்றது. பபூன் பாத்திரம் கூத்தை தொய்வின்றி முன்கொண்டு செல்வதற்கு உதவுகிறது. அதுபோலவே மலையக நாடக செயற்பாடுகளிலும் இப்பாத்திரத்தின் வகிபங்கு மிக முக்கியமானது. அவ்வாறே மலையக அரங்கியல் தொடர்பான அவதானத்தில் பூசாரி பாத்திரத்தின் வகிபங்கும் மிகுந்த முக்கியத்துவத்தை ஏற்படுத்துவதாக அமைகிறது. மலையக மக்களின் சர்வலோக நிவாரணியாகவும் பூசாரி விளங்குகிறார். கோடாங்கி, கோணங்கிகள் என்றவாறும் இவர்கள் அழைக்கப்படுகிறார்கள்.
தங்களுக்கு ஓர் தெய்வீக சக்தி உட்புகுந்திருப்பதான நம்பிக்கையை மக்கள் மனங்களில் விதைக்கும் வகையில் முனைப்பார்ந்த நடவடிக்கைகளில் பூசாரிகள் ஈடுபடுகின்றனர். உளவியல் ரீதியானது இவர்களது அணுகுமுறை மிகுந்த அவதானத்திற்குரியது. சாதாரண நோய்க்கு திருநூறு மந்திரித்து பூசுவது தொடக்கம் பில்லி சூனியம் பேயோட்டல் காத்துக்கருப்பு அண்டாது தடை செய்தல் முதலான விடயங்களுக்கு பரிகாரம் செய்வதும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வதும் என பல செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள். உடுக்கையை இசைத்து தனது இஷ்ட தெய்வத்தை தன்னுள் உட்புகுத்திக் கொள்ள பாடல் மூலம் கோரிக்கை விடுப்பார்கள். சாமி வந்ததும் உடல் நடுங்கிய நிலையில் குறி சொல்லுவார்கள். அக்குறியில் பாதிப்பு நிலை, பரிகாரம், சன்மானம் ஆகிய விடயங்கள் பேசுபொருளாக அமையப்பெறும். மலையக மக்களின் வாழ்க்கை முறையோடு நெருங்கிய தொடர்பை பேணும் பூசாரியின் பங்கேற்பும் இக்கூத்து களத்தில் இடம்பெறுவதுண்டு. பேயோட்டல் என்பது பூசாரியின் முக்கிய பொறுப்பாக அமைவதுண்டு. இக்களத்தில் பூசாரியும் பேயும் ஒரு சேரவே வருகை தருவார்கள். பூசாரி உடுக்கிசைத்து பாடல் பாடுகின்ற போது பேய் பாத்திரம் ஏற்பவர் அதற்கேற்ற துலங்களை வெளிப்படுத்துவதும் உண்டு. இருவரின் ஆட்டங்களால் காமன் பொட்டல் முழுவதும் அமர்க்களப்படும். பூசாரி வேட்டி அணிந்து கையில் உடுக்கு, கழுத்தில் சாட்டையை சுற்றிய நிலையில் காட்சி தருவார். பேய் அதற்குரியவாறு பயத்தை ஏற்படுத்தும் வகையிலான உருவத்தோடு காட்சி தருவதாக அமையும். இரு பாத்திரங்களுக்கு பிரயோகிக்கப்பட்ட ஒப்பனை முறையும் களத்தின் பின்னணியில் ஒப்பனையாளர்களின் ஆளுமையும் தனித்துவமாக துலங்கும். சபையோரை கவரும் வகையிலான பாடல்கள் கோடாங்கியால் இசைக்கப்படும். பூசாரிக்கோ அல்லது பேய் வேடம் தரித்தவருக்கோ மருள் நிலை உண்டாகும் நிலையில் சபையில் இருவரினதும் பங்கேற்பு நிறைவுக்கு வரும். சில சமயங்களில் பார்வையாளர்கள் அரங்கில் அமர்ந்திருப்பவர்களுக்கும் பூசாரியின் பாடலுக்கு உடுக்கடித்து துலங்கல்களை வெளிப்படுத்துவதும் உண்டு. காமன் கூத்துக்களத்தில் நகைச்சுவை உணர்வை ஏற்படுத்துவதற்காக வருகின்ற பாத்திரங்களில் ஆஞ்சநேயர் பாத்திரத்தின் வருகையும் சபையை கலகலப்பாக்கும். கூத்தின் தொடக்க நிலையில் இந்திர சபையில் ராமன், சீதை, லட்சுமணன் வருகையும் இடம்பெறுவதுண்டு. தொடர்ந்து மதன், ரதி ஆகியோருக்கிடையில் வாத பிரதிவாதங்கள் நிலவும். இந்நிலையில் ராமனை மதன் புகழ்வதும் ரதியானவள் மதன் மீதுள்ள கோபத்தில் ராமனை இகழ்வதையும் அறிவோம். அச்சந்தர்ப்பங்களை தவிர்த்து மதனின் பயணப்பாதையில் ராமன் காட்சி தருவதுண்டு. இது மதனுக்கு ஆசி வழங்கும் பொருட்டாக அமையப்பெறுவதுண்டு. இச்சந்தர்ப்பங்களிலோ அல்லது தனித்தோ ஆஞ்சநேயரது வருகை இடம்பெறும். காமன் பொட்டல் முழுவதையும் வலம் வருவதோடு இப்பாத்திரத்தை ஏற்பவர் தனக்கு விரும்பியவாறான சேட்டைகளில் ஈடுபடுவதும் உண்டு. இந்நிலைமை சபையோருக்கு ரசனையை ஏற்படுத்துவதாக அமையப்பெறும். மலையக மக்களிடத்தே மார்கழி மாதம் ராமர் பஜனை ஊர்வலம் இன்றியமையாததாக விளங்குகிறது. இந்நிலையில் அனுமான் பாத்திரமும் நெருங்கிய தொடர்புக்குரியதாக முக்கியத்துவம் பெறுகிறது. இதன் நேசிப்பில் திருவிழா போன்ற முக்கிய நிகழ்வுகளில் அனுமான் அல்லது குரங்கு வேஷம் தவிர்க்க முடியாத அம்சமாக இணைந்திருக்கும்.
காமன் கூத்தில் எது எவ்வாறாக இருப்பினும் கலகலப்பை ஏற்படுத்தி வரும் பாத்திரங்களுள் மருள் வரும் நிலையோடு தனது பாத்திர இயக்கத்தை முடிவுக்கு கொண்டு வருவார்கள். தொடரும். நன்றி.